என் பேர் கருணாநிதி மேடம். நாங்கள் திருச்சி மாவட்டம் மணப்பாறையிலேருந்து வரோம் மேடம். நாங்கள் இந்த இதில் வந்து பார்த்ததில் இந்த பூமியும் இந்த நாடும் செழித்து வாழ வேண்டும் என்று நாங்கள் நினைக்கிறோம். அதுபோல் சிட்டுக்குருவிகள் முட்டையிடும் பொழுது மரங்கள் இருந்தால் அதற்கு ஒரு இயற்கை. அதுபோல் நாங்கள் சிட்டுக்குருவிக்கெல்லாம் பறவைகளுக்கு நன்றி சொல்லவும் பறவைகள் நல்லதொரு சந்தோஷமும் கொடுத்த இந்த பசுமை பூமி ஐயா அவர்களுக்கும் இதுபோல் எல்லோரும் இங்கே வந்து இந்த பசுமை பூமியில் இந்த இங்கே இருக்கக்கூடிய நாற்றுக்கள் அனைத்தையும் வாங்கி நம் நாட்டை நலம் பெற வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு.
பேர் அம்பிகாபதிங்க. நாங்கள் தேனியிலேருந்து வர்றோம். நாங்கள் வந்து யூடியூப்பில் பார்த்தோம், சிரஞ்சீவி டூ சிரஞ்சீவி ஒன்று ரெண்டுமே நல்லா வரும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஒரு நூற்றி எண்பது கன்று ஆர்டர் கொடுத்து எடுத்துகிட்டு போகிறோம். அருமையாக இருக்குது, அருமையாக இருக்குது. நான் இந்த மாவட்டத்தை சேர்ந்தவர் தான்.
நாங்கள் கரூர்லேருந்து வரோம். பேர் பொன்னம்மா. முன்னாடி ஒரு வருஷம் எடுத்திருக்கோம். மறுபடியும் இங்கே வந்து இப்போ நூறு கன்றுக்கு மேலே எடுத்திருக்கோம்.